ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் துபாயிலேருந்து ரிட்டன் வந்து கிளம்புறோம். போகிற வழியில் அந்த துபாய் ஃப்ரேம் இது அதெல்லாம் க்ராஸ் பண்ணி தான் போவோம். Dubai frame, future museum, Burj Khalifa. இது வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வருது பாருங்கள், இது ஃப்யூச்சர் மியூசியம் துபாய். இப்போ எங்கே போகிறோன்னா, போகிற வழியில் வந்து துபாய் மெரினா அப்படின்ற இடத்த அப்படியே சுற்றி பார்த்துட்டு, இது ஏற்கனவே நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம். பட் அந்த வீடியோஸ் போடலை, அதுவும் நான் போடுறேன். அந்த துபாய் மெரினா ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு நேராக வந்து அபுதாபி போகிறோம். அபுதாபியில் தான் வந்து ஃப்ளைட்டு. ஸோ அதான் இப்போ பஸ்ஸு பார்த்திங்கன்னா 80 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்கு, 80 to 90. ஆனால் இந்த மற்ற கார்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 100, 110 போயிட்டுருக்கு. ஆனால் அது போகிறதே தெரியல. அதை விட கம்மியாக போனால் அங்கே ஃபைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அப்படின்னு சொன்னாங்க நாங்கள் முந்தின நாள் காரில் ட்ரைவ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் வந்து அந்த கால் டாக்ஸிலாம் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு கலரில் வச்சுருந்தாங்க. மேலே அந்த ஹெட் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு airport call taxi, government call taxi அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அந்த வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கால் டாக்ஸிலெலாம் வந்து ஃபுல்லாக வந்து கேமரா வந்து வச்சுருக்கணுமா உள்ளே. ஸோ யார் உள்ளே வராங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு அந்த ஸ்பீக்கரு, கேமரா இது எல்லாமே வந்து துபாய் கவர்மெண்ட்டோட தான். அவங்களாம் வந்து கண்டிப்பாக அதை வந்து கால் டாக்ஸியில் வைக்கணுமா. ஸோ இப்போ நம்ம ஒரு மொபைலோ இல்லை ஏதாவது நம்மளோட திங்ஸோ மிஸ் பண்ணி வச்சுட்டு போயிட்டோன்னா, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அதை நம்ம கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ வந்து பெண்களுக்கு வந்து சேஃபான கண்ட்ரின்னு சொன்னாங்க. பெண்கள், குழந்தைகள், நைட்டு 10 மணிக்கு கூட 10 கிலோ தங்கத்தை போட்டு போனால் கூட யாரும் வந்து தொட மாட்டாங்களாம், திருட மாட்டாங்களாம். ஏன்னா அதுக்கப்புறம் உள்ள விளைவுகள் வந்து அவ்வளோ பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ சேஃபான கண்ட்ரி அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கார்லாம் போகுதுல்ல ரோட்லலாம், அதெல்லாம் வந்து அந்த அங்கே இருக்க டிராஃபிக் ரூல்ஸை வந்து மீறினா வந்து 60,000 திரம் வந்து ஃபைனு. அதாவது நம்ம நாட்டு காசுப்படி எத்தனையோ 3 லட்சமா எவ்வளோ வரும்னு தெரியல எனக்கு. ஃபைனு அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே போர்டு வச்சுருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலி துபாய் மெரினாவில் தான் இந்த மாதிரி ஃபுல்லாக வானுயர்ந்த கட்டிடங்கள் மாதிரி ஃபுல்லாக இருந்தது. அண்ணாந்து பார்த்தா எப்படியும் இது 50 மாடி அந்த மாதிரி இருக்கும் போல இருக்குது.
அப்புறம் வந்து இந்த கட்டிடங்கள்லாம் கிளாஸ் டோர்ஸ்லாம் வந்து க்ளீனாக இல்லை, டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஃபைனு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, சொன்னாங்க. இதை பார்த்திங்கன்னா இதை எப்படி க்ளீன் பண்ணாங்கன்னா, மேலேருந்து ரோப்பில் தொங்கிட்டு 5 பேர் 10 பேர் வந்து கிளாஸ்லாம் தொடச்சி தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் காரெல்லாம் டஸ்ட்டாக இருந்ததுன்னா வந்து 500 திரம் வந்து ஃபைனு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதான் வந்து துபாய் மெரினான்ற பிளேஸு. இது சுற்றிலும் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து அந்த லேக் இருக்குது. லேக்கில் வந்து யாட்ச் வச்சு போகிறாங்க. அது வந்து தனி வீடியோ போடுறேன். சாதாரண ஒரு பாலைவனமாக இருந்த கண்ட்ரி தான். எப்படி இருக்குது பாருங்கள். அந்த லேக் வீடியோஸ் வந்து நான் மறுபடியும் போடுறேன். பேக் வாட்டர் தண்ணி தான், அதில் வந்து யாட்ச் வச்சுருந்தாங்க. இப்போது அவ்வளோ இது ஒரு பாலைவனமாக இருந்த கண்ட்ரி வந்து எப்படி மாறி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை காத்திருப்போம். இந்த மறக்காமல் இந்த மண்மணம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.